இன்றைக்கி நம்ம கோதுமை ரவை வச்சு ரொம்பவே வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு சாஃப்டாக இருக்கக்கூடிய கேசரி எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்து இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து 3 கப்பு பால் சேர்த்துக்கலாம். பால் பிடிக்காது அப்படிங்கிறவங்க தண்ணியில் கூட பண்ணலாம். 3 கப்பு தண்ணி நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிடலாம். இந்த டைமில் ஒரு இடிகல்ல ஜாதிக்காய் ஒரு சின்ன பீஸ், அப்புறமா ஒரு 5 போல் ஏலக்காய் எடுத்து இதை நல்லா தட்டி நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் கோதுமை ரவை எல்லாமே நல்லா வந்து பாலில் வெந்து வந்திருக்கும். இது கூட நம்ம வந்து அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது 1 கப் அளவுக்கு வார்மான தண்ணி சேருங்க. கொஞ்சம் சூடான தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நாட்டு சக்கரை நான் வந்து 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக நாட்டு சர்க்கரையில் கூட பண்ணலாம், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தட்டி வச்சுருக்க அந்த ஏலக்காய் அப்புறமா ஜாதிக்காய் பொடி இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கடைசியாக ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இது நல்லா வந்து நம்மளுக்கு திக்காகி வரும். அந்த ஸ்டேஜில் கடைசியாக முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே நம்ம நெய்யில் போட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம இதுக்குள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்பவே வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.